என் தாயெனும் கோயில காக்க மறந்திட்ட பாவி அடிக்கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவி அடிக்கிளியே. சரண்ராஜா அப்படின்னு ஒரு பேர் கிடைச்சது எல்லாத்துக்கும் ஒரு மூலம், ஒரு விதை போட்டது யாருன்னா எங்க சித்தப்பா தான். அவரு அன்னைக்கு என்னைய மோட்டிவேட் பண்ணலைன்னா இன்னைக்கு வந்து நான் வந்திருக்க மாட்டேன். நான் பட்ட அசிங்கத்திலேருந்து நான் அவரு உங்களுக்கு அப்பா தான்டா, எனக்கு தாய்டா அவரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
வந்து ஆக்சுவலா உங்களுக்கு தெரிஞ்சு பின்னாடி இருந்து வர வைக்கிறதுங்களா? அப்படி இல்லைன்னா உண்மையாவே உங்களுக்கு அது வந்து சர்ப்ரைஸா தான் இருந்ததா? நீங்க சொன்ன அந்த மண் வாசனை கலந்த பாடலை உங்களுடைய குரல்ல கேட்கணும்னு நாங்கெல்லாம் ஆசைப்படுறோம்.
எங்கும் புகழ் தூவங்க இங்கு நானும் நான் துவங்க, அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணுமே. அன்னை ஞான சுந்தரியே ஞான தங்கமே பறக்க.
சரண் ராஜா வந்து சைலண்டா ஒரு சமத்தான பையனா இல்ல சேட்டை பிடிச்ச பையனா?
நான் ஒரு குறும்புத்தனமான பையன்தான். ஆனா
வேந்தர் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா மினி வெர்ஷன் ilayaraja, அதாவது தனியார் தொலைக்காட்சியில பிரபல பாடகரா இருக்கிற சரண் ராஜா தான் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? உங்களுடைய இந்த இசை பயணம் எப்படி சார் ஸ்டார்ட் ஆச்சு?
சித்தப்பா பாடுவாங்க. ஆனா அந்த அளவுக்கு ரசிக்கத்தக்க வகையில இருக்காது அது. அதனால சின்ன புள்ளையிலேருந்து என்னைய ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க. இந்த குளம் ஏரியில கொண்டு போய் நிப்பாட்டி வச்சு கழுத்து வரைக்கும் என்னைய கத்த சொல்றது. அந்த மாதிரி இதையே
எப்படி தண்ணிக்குள்ள விட்டுட்டு தண்ணியில இருந்து கத்துவீங்களா?
கழுத்து வரைக்கும் தண்ணி இருக்கும் ஏரியில. ஆன்னு கத்துறது. அதாவது தொண்டை ஓப்பன் ஆகி நல்லா பாடலாம் அப்படின்ட்டுன்னு. அப்போ எங்க சித்தப்பா வந்து ஒரு எம்ஜிஆர் ஃபேனுங்கிறதுனால மொத மொத வந்து நான் ஒரு எம்ஜிஆர் பாடல் பாடானேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்புன்னு அந்த பாடலாம் மொத மொத பாடினேன். நான் ஸ்கூல் படிக்கும்போது ஆனுவல் டே ஃபங்க்ஷன்லேயும் வந்து அந்த பாட்டை தான் நான் 6வது படிக்கும்போது நான் அந்த பாட்டை தான் பாடினேன். அது தொடர்ந்து 4 வருஷம் நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன் ஸ்கூலில் பாட்டு போட்டியில்.
இப்ப நீங்க 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஸ்டேஜ் ஏறிட்டு இருக்கீங்க இப்ப வரைக்கும்.
இப்போ வரைக்கும்.
நீங்க பாடின அந்த ஃபர்ஸ்ட் பாட்டுன்றது உங்களுக்கு எப்பயுமே இதுதான் நான் ஃபர்ஸ்ட் பாடினேன் அப்படின்னு ஒரு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அந்த பாட்டு எங்களுக்காக பாடி காட்டுறீங்களா?
கட்டாயம். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
நீங்க வந்து singer ஆகணும் அப்படின்றதுக்கான ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷன் யாரு சார்? ஏன்னா இவ்ளோ நல்லா பாடுறீங்க. இப்ப கூட நீங்க பாடினது நார்மலா பேசும்போது ஒரு டோன் இருக்கு, பாடும்போது சடனா நீங்க வேற ஒரு டோன் எடுக்கிறீங்க. எப்படி இதெல்லாம்?
எல்லாம் கடவுள் கொடுத்த வரம்.
இன்ஸ்பிரேஷன் யாரு சார்?
எனக்கு பிடிச்சது வந்து ilayaraja சாருடைய மியூசிக்ல மேபி அவர் பாடின சாங்ஸ் மட்டும்தான்.
நீங்க பாடுறதுமே வந்து அவர் பாடின சாங்ஸ் மட்டும் தான் பாடிட்டு இருக்கீங்க. அதை தாண்டி மத்த சாங்ஸ் எல்லாம் நீங்க பாட மாட்டீங்களா?
பாடியிருக்கேன், ஆனா எனக்கு அவ்வளவா பிடிக்கல. முக்கியமா சொல்லணும்னா ilayaraja சார் மியூசிக்ல ஜானகி அம்மா அண்ட் ilayaraja சாரோட காம்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதை தாண்டி நீங்க வெளியில எந்த சாங்ஸும் பாட மாட்டீங்க? லைக் இப்போ அனிருத் சார் அவங்களுடைய சாங்ஸ் எல்லாம் பாடுறீங்களா?
இல்ல, அவங்க பாட்டு பிடிக்கும். ஆனா நான் அவ்வளவா கேட்க மாட்டேன். இப்போ 2Kல உள்ள சாங்ஸ் அவ்வளவா நான் கேட்டதில்ல. ஃபுல் பிடிக்காதுன்னு இல்ல, நான் அவ்வளவா விரும்பி கேட்க மாட்டேன்.
2K songs பிடிக்காதுங்களா?
இப்போ ராஜா சாரோடைய சாங்ஸ் எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா, அந்த என்ட்ரன்ஸ் மியூசிக் வரையிலே அப்படியே மனசு வந்து அப்படியே வருடிட்டு போயிடும். அந்த அவருடைய பாடல்கள, அந்த பாடலுக்குள்ள புகழையும், எங்க ilayaraja ஐயாவுடைய புகழையும் வந்து வார்த்தையால அடக்கிடவே நம்ம நினைக்கிற அளவுக்கு ilayaraja சார் இல்ல. ilayaraja சாரே சொல்லியிருப்பார் நிறைய மேடையில, நீங்க நினைக்கிற அளவுக்கு இல்லைன்னு. அதுதான் உண்மை. இவ்வளோ இப்படின்னு நம்ம நினைச்சு வச்சிருப்போம் ராஜா சார். ஆனா அது அந்த அளவுக்குள்ள அவர் இல்ல. என்னைய யாரு கேட்டாலும், நீங்க என்ன நினைக்கிறீங்க ராஜா சாரை பத்தின்னு என்னை யாரு கேட்டாலும் நான் அவங்கள்ட்ட என்ன சொல்லுவேன்னா, நான் அதாவது ilayaraja சாரோடைய புகழையும் அவருடைய பாடல்களையும் இங்க இருக்கிற தமிழ் சொல்லால அடக்கிடக்கூடாது அப்படின்னு நான் அப்படிதான் சொல்லுவேன் எல்லாரும்.
எவ்வளோ பெரிய லெஜண்ட் இல்லைங்களா அவங்க?
ஆமா.
ஸோ அவ்வளோ பெரிய லெஜண்டோட பேரு, அந்த பேர் வந்து உங்களோட நேம் வந்து சரண் இருந்தது. saran raja வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த பேரை கொடுக்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருந்தது சார்?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்னன்னா, அவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் அங்க இருக்கிறப்போ, இந்த மியூசிக் டைரக்டர் தமன் சாரா இருக்கட்டும், டைரக்டர் mysskin ஐயாவா இருக்கட்டும், அனுராதா அம்மா, உன்னிகிருஷ்ணன் ஐயா யாரா இருக்கட்டும், அவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் வந்து இருக்கிற அந்த மேடையில எவ்வளவோ பேரு இந்த super singer மேடைக்கு வரணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. அவ்வளோ பேருக்கு கிடைக்காத வாய்ப்பு எனக்கு கிடைச்சு. அதுவும் ஃபர்ஸ்ட்டு முதல் மேடையிலேயே வந்து எனக்கு இந்த saran raja அப்படிங்கிற ஒரு பட்டம் கொடுத்தது என்னுடைய வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு ஃபர்ஸ்ட் மூமெண்ட்டாக நான் நினைக்கிறேன் அது.
அதுவும் இல்லாம mysskin சார் வந்து சொல்லியிருப்பாங்க, ஒரு படி மேல நீ பாடிட்ட, ilayaraja விட ஒரு படி மேல பாடிட்ட அப்படியெல்லாம் சொல்லும்போது அவ்வளோ பெரிய லெஜண்ட் அவங்களுடைய சாங் வந்து இன்னைக்கு தமிழ்நாடே கேட்டுட்டு இருக்காங்க. 90 கிட்ஸ் எல்லாருமே அவங்களுடைய ஃபேன்ஸா இருக்கிறாங்க. அவங்களுடைய பாடலுக்கு வந்து ஒரு அடிமையாவே இருக்கிறாங்கன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு லெஜண்ட்டை விட நீ மிஞ்சிட்ட, அதை விட நல்லா பாடிட்ட அப்படின்னு சொல்லும் போது நீங்க எப்படி சார் ஃபீல் பண்ணீங்க?
எனக்கு வந்து இந்த பாட்டுக்குன்னு எந்த வகுப்பும் நான் போனதில்ல. எந்த கர்நாடிக் சிங்கிங்கும் நான் எந்த கிளாஸும் நான் போனதில்ல.
அப்படியா? சாங்க்கு எந்த கிளாஸும் போலியா?
இனிமே நான் கத்துக்கிட்டு ராஜா சாரை விட நான் பர்ஃபெக்ட்டா பாடுனாலும், அவருடைய பேர நான் எடுக்கவே முடியாது. அதுவும் இல்லாம ilayaraja ஐயாவோட ஒரு படி மேல போய் நான் பாடிட்டேன்னு சொன்னாலும், அது எனக்கு மன திருப்தி அடையாது. அவரோட இடத்த என்னைக்கும் நான் பிடிக்க முடியாது.
ஸோ நீங்க வந்து கிளாஸ் எதுவும் போயிட்டு நான் கத்துக்கல அப்படின்னு சொன்னீங்க. அப்போ நீங்க எங்க இருந்து இந்த சாங்ஸ் எல்லாம் பாட கத்துக்கிட்டீங்க?
எங்கேருந்து கத்துக்கிட்டேன்? ஸோ இப்போ டிவியில கேட்கறது தான். எங்க அம்மா வந்து 90s, 80s songs எல்லாம் நெறைய பாடுவாங்க. எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. சரண் நீ வயித்துல இருக்கும்போது நான் வெறும் ilayaraja சாங்கா தான் பாடுவேன். வெறும் பாட்டா பாடுறதுனால தான் நீ மேபி பாடுறியோ!
நீங்க அப்ப வயத்துல இருக்கும் போதுல இருந்து இப்ப வரைக்கும் ilayaraja சார் சாங் தான் கேட்டுட்டு இருக்கீங்க.
கேட்டுட்டு இருக்கேன். அதான் நான் என்னோட ஏவில சொல்லியிருப்பேன். நான் பொறந்ததுலேருந்து ராஜா சார் பாட்ட தான் கேட்கிறேன். இப்பவும் ராஜா சார் பாட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இனிமேவும் அவரு பாட்ட தான் கேட்பேன். இப்போ உள்ள மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாம் எனக்கு பிடிக்கும். நான் பிடிக்கலன்னு சொல்லல. எல்லா மியூசிக் டைரக்டரையும் எனக்கு பிடிக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, அப்ப சந்தோஷ் நாராயணன் சார் வந்து பரியேறும் பெருமாள்ல வந்து எங்கும் புகழ் துவங்க எங்கு நானும் நான் துவங்கன்னு அந்தோணி சாரும், அந்த இன்னொரு சாரும் பாடியிருப்பாங்க. இப்போ அவங்க பாடுன பாட்டெல்லாம் நான் ஸ்டேஜ்ல பாடுனேன். ஏன்னா அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அது ஒரு மண் வாசனை கலந்த ஒரு பாடலா இருந்துச்சு. சந்தோஷ் சார் மியூசிக்ல அத நான் ரொம்ப லைக் பண்ணி பார்த்தேன். அந்த மாரி ஒவ்வொரு மியூசிக் டைரக்டர் சாங்ஸ்லயும் வந்து நான் எனக்குன்னு ஒரு 2 சாங்ஸ் பிடிக்கும்.
நீங்க சொன்ன அந்த மண் வாசனை கலந்த பாடலை உங்களுடைய குரல்ல கேட்கணும்னு நாங்கெல்லாம் ஆசைப்படுறோம். ஸோ
கட்டாயம். எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க, எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க, அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணுமே. அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணுமே.
உங்களுடைய செட்ல உங்களுக்கு மறக்க முடியாத மூமெண்ட்ஸ் ஏதாவது இருக்கும் இல்லைங்களா? அதை எங்களுக்காக சொல்லுங்க.
இப்போ மறக்க முடியாத மூமெண்ட்னா எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே இருக்கிறது தான். என்னன்னா ஸ்கூல் டைம் சரி, காலேஜ் டைம் சரி, ஏய் வாடா மச்சான், ஏய் வாடா மாமா அப்படின்னு திட்டிக்கிறது. அந்த நேரத்தை கூட, அந்த மூமெண்ட்டை கூட நாங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணலை. ஆனால் நான் ரொம்ப இப்படி இன்னும் ரொம்ப வருத்தப்பட்ட ஒரு மூமெண்ட் எதுன்னா அந்த நண்பர்களை பிரியும் பொழுது தான்.
அங்கிருந்து எலிமினேஷன் ஆகி போற அந்த டைம்
எலிமினேஷன் ஆகி போகும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கும். ரொம்ப என்னால் மறக்க முடியாத மூமெண்ட்னா அவங்களையெல்லாம் பிரியிறதை தான் சொல்லுவேன் நான்.
ரொம்ப சந்தோஷமான மூமெண்ட்னா என்ன சார்?
நல்ல சந்தோஷமான மூமெண்ட்னா எனக்கு mysskin ஐயா ஏதாச்சும் பாராட்டினார்னாலே எனக்கு சந்தோஷமாகிடும். அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னாலே நமக்கு அப்படியே புரிச்சிடும். ஏன்னா அவங்க வந்து ராஜா சாரோட அசிஸ்டண்ட்டாக இருந்தவங்க, அவங்க கூடயே இருந்தவங்க, அப்பா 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 அப்பான்னு சின்ன பிள்ளை மாதிரி கொஞ்சிக்கிட்டு இன்ன வரைக்கும் அந்த அந்த பற்று ஒரு பக்கெட்டு கூட குறையவே இல்லை mysskin சாருக்கு. இன்னும் செட்டில் கூட எங்கப்பா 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 ஏன்டா Yuvan sir, Venkat Prabhu sir, Gangai Amaran sir வந்திருக்கும்போது கூட வந்து, "டேய் அவரு உங்களுக்கு அப்பா தான்டா, எனக்கு தாய்டா அவரு" அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. mysskin ஐயா வந்து எதுவும் பாராட்டினாலே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாரி திட்டுவார். "இன்னைக்கு நீ நல்லா பாடல" அப்படிங்கிறதும் எனக்கு பிடிக்கும். என்னோட தவற யாரு சுட்டி காமிச்சாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள.
நீங்க வந்து பாடும்போது ஒரு டைம் உங்க அம்மா வரல அப்படின்ற மாதிரி சொல்லி பின்னாடி இருந்து சர்ப்ரைஸ்ல வந்து வந்திருப்பாங்க. அந்த மொமெண்ட் பத்தி எல்லாம் சொல்லுங்க சார். அது வந்து ஆக்சுவலா உங்களுக்கு தெரிஞ்சு பின்னாடி இருந்து வர வைக்கிறதுங்களா? அப்படி இல்லைன்னா உண்மையாவே உங்களுக்கு அது வந்து சர்ப்ரைஸா தான் இருந்ததா?
இல்ல எனக்கு தெரியல. அவங்க வந்தாங்களா என்னன்னு தெரியல. நான் வீட்ல சொன்னேன் இந்த மாரி. இப்போ வீட்ல சொல்லுவாங்கம்மா, சேனல்ல வர வேண்டான்னு சொல்லுவாங்கம்மா.
ஓ, அதையும் நீங்களே முன்னாடியே சொல்லிட்டீங்க.
நான் சொல்லிட்டேன். முன்னாடியே முன்னாடியே சொல்லிட்டேன் எங்க வீட்ல. வர வேண்டான்னு சொல்லுவாங்கம்மா. நீ வர வேண்டான்னு சொன்னாலும் என்கிட்ட சொல்லிடுமான்னு நான் சொல்லிட்டேன் முன்னாடியே. அப்புறமேட்டு சொல்ட்டாங்க என்ட்ட. இந்த மாரி வர சொல்றாங்கப்பா, கூப்பிடுறாங்க சேனல்லேருந்து அப்படின்னு சொல்ட்டாங்க.
உங்ககிட்டயும் சொல்லிட்டு சேனல்லயும் சொல்லிட்டாங்க சர்ப்ரைஸ்க்கு வர போறேன்
சேனல்லயும் சொல்ட்டாங்க. இந்த மாரி பையன்ட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் என்ட்ட கேட்டாங்க. அம்மா திரும்ப ஃபோன் பண்ணி எங்க அப்பா, "இல்லப்பா வயல்ல வேல இருக்கு. அப்புறம் இன்னைக்கு விட்டுட்டோம்னா திட்டுவாங்க அப்படின்னு, வர முடியாது" அப்படின்னு சொன்னதும், "சரி விடுங்கப்பா அதனால ஒண்ணும் இல்ல. வர முடியாதுன்னா என்ன" அப்படின்னு. ஆனா எனக்கு உள்ளுக்குள்ள இருந்துச்சு. இவங்க வருவாங்கன்னு எனக்கு தெரியும். உள்ளுக்குள்ள இருந்துச்சு. ஆ ஃபோன வச்சுட்டாங்க. அப்புறமேட்டுக்கு மறுநாள் வந்து டீம்லேருந்து ஃபோன் வருது எனக்கு. இந்த மாரி அப்பா வர முடியாதுன்னு சொல்ட்டாங்க. நாங்க கூப்ட்டு பார்த்தோம். நீங்க வீடியோ வாங்கி எங்களுக்கு குடுங்க. ஏன்னா எல்லார் அம்மாவும் வரப்போ நீங்க வரலன்னா உங்க அம்மா வரலன்னா நீங்க வருத்தப்படுவீங்க அப்படின்னு. இன்ட்ரோடக்ஷன் குடுக்க நான் வர முடியலப்பா வேல இருந்துச்சு. இருந்தாலும் நீ நல்லா பாடுப்பா அப்படின்னு வீடியோ குடுத்துட்டாங்க.
அப்படி வீடியோவும் கொடுத்துட்டாங்க.
நான் அத அனுப்பிச்சு விட்டுட்டேன். இதெல்லாம் சும்மா தான் வாங்குறாங்க போல இருக்குன்ட்டுன்னு திரும்ப ஃபோன் வருது. இந்த வீடியோ பெர்ஃபெக்ட்டா இல்ல. இப்படி தான் பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேச சொல்லி வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னாங்க. ஏன்னா நான் அவங்க வரது மாரி இருந்தா அவங்க சும்மா ஏனோ தானோ சரி ஏதோ இவன நம்ப வைக்கிறதுக்காக வேண்டி ஒரு வீடியோ கேட்கலாம் அப்படின்ட்டு ஏனோ தானோமா இவங்க பெர்ஃபெக்ஷனா கேட்டதும் நான் நம்பிட்டேன். ஓஹோ! வராங்க போல, வரல போல இருக்கு இன்னைக்கு அப்படின்னு நம்பிட்டேன். சரின்ட்டு இல்ல நான் 2 தடவ வீடியோ எடுத்து குடுத்தும் சரியில்லன்ட்டாங்க. எனக்கு தெரியல. நீங்களே கேட்டுக்கங்க அப்படின்னு அப்பதான் நான் நம்பரே குடுக்குறேன் எங்க வீட்லேருந்து.
ஓகே.
எப்படி நம்பர் டீம்ல வாங்குனாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. எப்படி நம்பர் வாங்குனேன்?
ஆனா அதுக்கு முன்னாடியே அவங்க கிட்ட நம்பர் இருக்கு.
எப்படி வாங்குனாங்கன்னு தெரியல. நான் குடுக்கவே இல்ல நம்பர. நான் எங்க வீட்டு நம்பர நான் குடுத்தா தானே! குடுக்கவே இல்ல நான் நம்பர. அப்பதான் வந்து சரி நீங்களே கேட்டு வாங்கிக்கங்க. உங்களுக்கு எப்படி வீடியோ வேணுமோ நீங்களே கேட்டு வாங்கிக்கன்னு நான் எங்க எங்க அப்பா நம்பர நான் குடுத்துட்டேன். அப்புறம் அவங்க கேட்டு வீடியோ வாங்கிக்கிட்டு, எப்படி இருக்கு இது ஓகே தானே? ஓகே தான். உங்க டீம்ல எப்படி நீங்க வீடியோ வேணும்னு கேட்கிறீங்களோ அப்படி வாங்கிக்கங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டேன். நானும் நம்பிட்டேன். சரி வரேன் ஸ்டேஜ்ல போய் பாடும்போதும், இங்க இருக்கிறவங்க எல்லாரும் என்னோட அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு, அது எவ்வளோ பெரிய மூமெண்ட் மறக்க முடியாது இத. என்ன ஒண்ணுன்னா, ஏன் நான் இருக்கேன் அப்படின்ட்டுன்னு அனுராதா அம்மா எந்திரிச்சு வந்துட்டாங்க. கங்கை அமரன் சார் எந்திரிச்சு வந்துட்டாங்க.
உன்னி சார் வந்துட்டாங்க, mysskin ஐயா வந்துட்டாங்க, எல்லாரும் எந்திரிச்சு வந்துட்டாங்க எனக்காக வேண்டி. நாங்க உட்காந்துக்கிறோம் நீ பாடு அப்படின்னு. அப்புறமேட்டுக்கு அவங்க போய் எல்லாம் உட்காந்துட்டு பார்த்தாங்க. அப்புறம் நான் பாட ஆரம்பிச்சுட்டேன். நான் ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. அந்த ஃபீலிங்ஸ் தான் என்னமோ நான் அந்த பாட்டுல குடுத்துட்டேனா அப்படின்னு தெரியல. ரொம்ப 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 வருத்தப்பட்டேன். ஏன்னா எல்லாருடைய தாயாரும் இருக்கும்போது நம்ம அம்மா இல்லையே அப்படின்னு எனக்கு ஒரு வருத்தம் இருந்துச்சு உள்ளாரயே. ரொம்ப நான் வருத்தப்பட்டு பாடுனேன் அந்த பாட்ட. அதனால என்னமோ அந்த பாட்டு நல்லா போணுச்சோ அப்படின்னு தெரியல.
ஸோ உங்களை வந்து நாங்கள் நிறைய சாங்ஸ் எல்லாம் பாட வச்சு கேட்டோம். ஆனால் கேட்க வேண்டிய சாங் வந்து நாங்கள் மறந்துட்டோம். நீங்க வந்து அம்மாக்காக ஒரு பாட்டு பாடியிருந்தீங்க இல்லையா? அந்த பாட்டு தான் நாங்கள் எல்லாமே வந்து ரிப்பீட் மோட்ல கேட்டுட்டு இருக்கோம். அந்த சீன் பின்னாடி வந்து உங்க மம்மி கட்டி பிடிச்சதா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து இப்போ ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்குன்னே சொல்லணும். ஸோ அந்த சாங் எங்களுக்காக நீங்க பாடணும்.
என் தாயெனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே, என்ன தொட்டாலும் பார்த்தாலும் தோஷமடி கிளியே, எனக்கேழேழு ஜென்மத்திலும் மோட்சமில்லை கிளியே, என் தாயெனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே.
ரொம்ப எங்களை வந்து அப்படியே அந்த பாட்டு கடத்திட்டு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பாட்டு நீங்க பாடும்போது அம்மா சொல்லியிருந்தாங்க, நான் வந்து கேட்டுட்டே இருப்பேன், என் பையனை வந்து பாட வச்சுட்டு நான் கேட்டுட்டே இருப்பேன், கேட்டுட்டே நான் சாகணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
அது எப்படி சொல்றதுன்னா, எங்க அம்மா பாட சொல்லி கேட்பாங்க சின்ன பிள்ளையில. என்னம்மா என்னம்மா அப்படின்னு விளையாட்டுத்தனமா பாடிட்டு போயிடுறது. அவங்க அப்ப சொல்லும்போது தான் எனக்கு தெரியுது என்னுடைய பாடல்களை எல்லாம் எப்படி ரசிச்சிருக்காங்க. எப்படி சொல்றதுன்னா, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல. நம்ம நல்லா பாடலைனாலும் நம்ம அம்மா ரசிப்பாங்க. ஆனா எந்த அளவுக்கு ரசிச்சாங்கன்னு அப்பதான் நான் நினைச்சேன். ச்சே, நம்ம அம்மா அப்படி ரசிச்சிருக்காங்களே. அது எவ்வளோ பெரிய வார்த்தை என்னுடைய அம்மா வந்து, என் புள்ள பாடுறதை கேட்டுட்டே நான் செத்து போயிடணும் அப்படின்னு. விட்டுற மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம்.
அம்மானா அவ்வளோ பிடிக்குங்களா?
அம்மானா எல்லாருக்கும் பிடிக்கிறது தானே. எங்க அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்க வீட்டை பத்தி சொல்லுங்க சார்.
எனக்கு தம்பி ஒருத்தன், என் அண்ணன் ஒருத்தன்.
ஓகே. ம்.
நான் வந்து அண்ணன்ட்ட அதிகம் வந்து பேச மாட்டேன். என்னடா சொல்றா அப்படின்னு. இல்லடா பணம் வேணும்டா, இங்க போகணும்டா, அங்க போகணும்டா. போயிட்டு வாடா, பத்திரமா போயிட்டு வா. இந்தா போட்டு விட்றேன்டா அப்படின்னு சொல்லுவேன். அண்ணன்ட்ட ஆனா தம்பிக்கிட்ட அவ்வளோ க்ளோஸாக இருப்பேன்.
என்னன்னா என்னன்னு.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் என் தம்பி. நான் இல்லைன்னா என் தம்பி இருக்க மாட்டான், அவன் இல்லைன்னாலும் நான் இருக்க மாட்டேன். ஆனா ரெண்டு பேரும் செம்மையா சண்டை போட்டுப்போம்.
அண்ணா என்ன பண்றாங்க? தம்பி என்ன பண்றாங்க?
அண்ணன் வந்து அபே நபி காலேஜில் வந்து பிஏ இங்கிலீஷ் பண்றாரு. தம்பி வாண்டையார் காலேஜில் ட்ரிபிள் இ பண்றான். நான் இப்போ எம்ஏ தமிழ் வந்து தமிழ் பல்கலைக்கழகத்தில் பண்ணிட்டேன்.
அப்பா அம்மாலாம் விவசாயி.
அப்பா அம்மா வந்து விவசாய கூலி. சொந்த நிலத்துல விவசாயம் பார்க்கறது தான் விவசாயம்.
இவங்க விவசாயம் பார்க்கிறவங்கள்ட்ட போய் கூலிக்கு வேலை பார்க்குறவங்க.
இப்போ வந்து ஒரு நீங்க சொன்னீங்க விவசாய கூலியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்ளோ கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலில இருந்து இன்னைக்கு இவ்ளோ பெரிய ரெகக்னிஷன் உங்களுக்கு கிடைக்கும்போது, எவ்ளோ சந்தோஷமா இருக்கு. போம்போது யாராவது பார்த்துட்டு நீங்க வந்து அந்த இதுல பாடுனவங்க தானே அந்த மாதிரி சொல்லும்போதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த ஃபீல்?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அந்த நேரத்துல. ஏன்னா, நான் ஒரு கடைக்கோடி இடத்துல இருந்துட்டு, எங்கேயோ ஒரு மூலையில இருந்துட்டு இவ்ளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கேங்கிறது எவ்ளோ பெரிய விஷயம். என்னைய வந்து என் கூட இருக்கிறவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க கூட வந்து, நான் இப்படி நல்லா பாடுவேன். எனக்கு ஒரு சான்ஸ் குடுங்க அப்படின்னு நான் கேட்டப்ப கூட எனக்கு யாரும் குடுக்கவே இல்ல. நீ என்ன பாட போற அப்படின்னு. நான் எவ்வளவோ மேடையில கிளம்பி போய் இப்படியே உட்கார்ந்து இருந்துட்டு, சும்மாவே உட்கார்ந்துட்டு சும்மாவே வந்திருக்கேன். அது ரொம்ப வருத்தமா இருந்திருக்கும் எனக்கு. அந்த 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 நொடியெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டேன் நானு. அந்த மாரி அப்படியெல்லாம் இருந்துட்டு இவ்ளோ பெரிய இடத்துல வந்து, இவ்ளோ பெரிய புகழ், அதுவும் இல்லாம இந்த ilayaraja ஐயாவுடைய பேரு எனக்கு கிடைச்சது. எல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஸோ உங்க ஊர்ல இருக்கிறவங்கலாம் சொல்லுவாங்களா? உங்க அப்பா கிட்ட, உங்க அம்மா கிட்டலாம், உங்க பையன் தானே அது, நான் டிவில பார்த்திருக்கேன். அந்த மாரிலாம் சொல்லி உங்க அப்பா, அம்மா வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா? இந்த மாரி கேட்டாங்கப்பா என்ன, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த மாதிரி ஏதாவது?
சொல்லியிருக்காங்க. எங்க அப்பா, அம்மாவ கேட்டத விட என் தம்பிய தான் நெறைய பேர் கேட்டுருக்காங்க. ஏன்னா, என் தம்பியும் நானும் ஒரே மாரி இருப்போம். ஒரே சாயல்ல இருப்போம் அப்படியே. எனக்கும் என் தம்பிக்கும் டிஃபரெண்ட்டே தெரியாது. எல்லாம் கேட்பாங்க. எல்லாம் "என்ன நீங்க எல்லாம் ரெட்ட பிறவிகளா?" அப்படின்னு.
அப்படியா?
தனித்தனியா அந்த அளவுக்கு ஒரே மாரி இருப்போம்.
அந்த அளவுக்கு ஒரே மாதிரி இருப்பீங்களா?
எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவான். நான் இந்த மாரி இந்த இடத்துக்கு போனேன். நீங்க தானே டிவில பாடுறது, நீங்க தானே டிவில பாடுறதுன்னு எல்லாம் என்னைய கேட்பான்.
ஓ! அவங்கள ரெகக்னைஸ் பண்ணிடுவாங்க. ஓகே.
எல்லாம் கேட்கறாங்கடா என்னைய அப்படின்னு சொல்லுவான் என்ட்ட. பரவால்லடா, பெருமைப்பட்டுக்கடா நீனு உன்னைய கேட்கறாங்கன்னா அப்படின்ருவேன் நானு. அப்பா அம்மாவ கேட்டத விட வந்து என் தம்பிய தான் நெறைய பேர் கேட்டுருக்காங்க. ஏன்னா நாங்க 2 பேரும் ஒரே சாயல்ல இருக்கிறதுனால.
இப்போ நீங்க இவ்ளோ ஃபேம் ஆகி இருக்கிறீங்க இல்லையா? இது மூலமா உங்கள வந்து நெறைய பேருக்கு தெரியும். உங்களுக்கு வந்து அந்த கிரேசியஸ்ட் ப்ரொபோசல் யாராவது பார்க்கிறவங்கள வந்துட்டு, எனக்கு உங்கள பிடிக்கும் அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
நெறைய சொல்றாங்க. இன்ஸ்டாவுல எல்லாம் நெறைய பேர் சொல்லுவாங்க. உங்க வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்கள நான் லவ் பண்றேன். உங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. நான் அப்படி மெசேஜ் பண்ணாங்கன்னா பார்க்கவே மாட்டேன். பொம்பள பிள்ளைங்களுக்கு நான் ரிப்ளைவே பண்ண மாட்டேன் மொத.
ஏன்?
ரிப்ளைவே பண்ண மாட்டேன்.
அதான் ஏன்?
நின்னு நல்லா இருக்கா? சரி அப்படின்ட்டு போயிடுவேன்.
எல்லாம் வந்து பொண்ணு டிபி வச்சுட்டு வந்தா தான் ரிப்ளை பண்ணுவாங்கன்ற மாதிரி பசங்கலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க என்னடான்னா பொண்ணு டிபி இருந்தாலே நான் ரிப்ளை பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க.
அப்படி இல்ல. நான் வந்து இன்ஸ்டாவுல ஒருத்தவங்களுக்கு ரிப்ளை பண்றேன்னா, எனக்கு வந்து தெரிஞ்சவங்களா இருக்கணும்.
இல்லன்னா வந்து அவங்க பேசுற தோரணைன்னு ஒண்ணு இருக்குல்ல. இது ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிடும். இப்ப நீங்க பேசையிலே நீங்க எப்படி உங்க கேரக்டர் அப்படின்னு நான் ஒரு கெஸ்ஸிங் வச்சிருப்பேன் என் மனசுக்குள்ள.
ஐயோ,
<laughs> நீங்க பேசும் இல்ல ஒரு கெஸ்ஸிங் சொல்றேன். இப்ப நான் பேசும்போதும் என்னைய பத்தி ஒரு கெஸ்ஸிங் உங்க மைண்ட்ல இருக்கும். ஓஹோ! சரண் ராஜா இப்படிதான் அப்படின்னு. இந்த மாரி நீங்க பேசும்போது எனக்கு ஒரு கெஸ்ஸிங் இருக்குல்ல. அந்த மாரி நான் ஒரு கெஸ்ஸிங்ல இவங்கள்ட்ட பேசலாம், இவங்கள்ட்ட இனிமே பேசக்கூடாது அப்படின்னு. ஏன்னா ஆரம்பத்துல பேசும்பொழுது கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுடைய பேச்சு அப்படியே கொஞ்சம் டிஃபரெண்ட்டா மாற ஆரம்பிக்கும். உடனே பிளாக் பண்ணிடுவேன்.
பிளாக்கே பண்ணிடுவீங்களா?
பிளாக் பண்ணிடுவேன். அந்த மாரி நண்பர் எனக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் என்னட்ட பழகுறவங்க எனக்கு உண்மையா இருக்கணும்.
சூப்பர்.
இப்போ என்னைய பத்தி இப்போ என்ட்ட ஒண்ணு சொல்லிட்டு மத்தவங்கள்ட்ட போய் ஒண்ணு சொல்லிட்டு அப்படி இருக்கக்கூடாது. உண்மையா இருந்தா நான் அவங்களுக்கு உயிர குடுத்து உண்மையா இருப்பேன்.
நீங்க உங்க சித்தப்பா பத்தி சொல்லியிருந்தீங்க. சித்தப்பா என் உயிர் உள்ள வரைக்கும் வந்து உன்னை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, எங்களுக்கெல்லாம் இருக்கிற சித்தப்பாலாம் பாத்தீங்கன்னா சித்தப்பு வந்துட்டியா எப்ப கிளம்புவ அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. ஆனா உங்களுடைய சித்தப்பா உங்களுக்கு அவ்வளோ ஸ்பெஷலா இருக்கிறாங்க அப்படின்னும் போது எதனால அவ்வளோ ஸ்பெஷலா ஆனாங்க? ஃபர்ஸ்ட்
என்னமோ தெரியல. எங்க சித்தப்பாவ எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா, இப்போ வந்து சித்தப்பா இந்த புள்ளைய நான் லவ் பண்றேன்னு எங்க வீட்ல சொல்லாததுக்கு முன்னாடி எங்க சித்தப்பாகிட்ட தான் சொல்லுவோம். ஏங்க நான் இல்ல. என் தம்பியா இருக்கட்டும், என் அண்ணனா இருக்கட்டும், எல்லாரும் வந்து எங்க சித்தப்பாகிட்ட தான் சொல்லுவோம். எங்க சித்தப்பான்னா எங்களுக்கு ஃபேவரைட், அவ்வளோ ஃபேவரைட். எங்க ஃப்ரெண்டு மாரி. அவ்வளோ க்ளோஸா எப்படி சொல்றது?
எல்லாமே சித்தப்பா தான்.
அந்த ஃபீலிங்ஸ வார்த்தைகளால சொல்ல முடியாது. அவ்ளோ எங்க எப்படி இந்த குரல் வளம் எப்படி எனக்கு கடவுள் குடுத்த வரமோ, அத விட தாண்டுன வரம் எங்க சித்தப்பா எனக்கு கிடைச்சது. இந்த இந்த அளவுக்கு நான் வந்து இந்த இவ்ளோ பெரிய சேனல்ல இவ்ளோ பெரிய மேடையில வந்து என்னுடைய தடமும் பதிஞ்சு, என்னுடைய குரலும் அந்த மேடையில ஒலிச்சு, இன்னைக்கு உலகமே என்ன திரும்பி பாக்குது. பரவாயில்லையே இந்த தம்பி நல்லா பாடுறாரே அப்படின்னு திரும்பி பாக்குறதானில, சரண் ராஜா அப்படின்னு ஒரு பேரு கிடைச்சது. எல்லாத்துக்கும் ஒரு மூலம், ஒரு விதை போட்டது யாருன்னா எங்க சித்தப்பா தான். அவரு அன்னைக்கு என்னைய மோட்டிவேட் பண்ணலைன்னா, இன்னைக்கு வந்து நான் வந்திருக்க மாட்டேன். நான் பட்ட அசிங்கத்திலேருந்து, நான் பட்ட கஷ்டம் வரைக்கும் எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணிக்கிறது எங்க சித்தப்பாகிட்ட தான். கடவுள் கொடுத்த ஒரு எப்படி சொல்றது? என்னுடைய தந்தையாருக்கும், தாயாருக்கும் நான் பிறந்தேங்கிறத விட, எங்க சித்தப்பா என் கூட இருக்கிறேங்கிறத வந்து நான் பெருசா நினைக்கிறேன். நான் அத விட
ஊர்ல இருக்கிற சித்தப்பா எல்லாம் கேட்டுக்கோங்க எப்படியெல்லாம் இருக்காங்க.
நான் அத விட பெருசா நினைக்கிறேன். எங்க அம்மா வயித்துல நான் பொறந்தத விட எங்க சித்தப்பா என் கூட இருக்காரே! என் கூட இருக்காரு எங்க சித்தப்பா. எங்க சித்தப்பா இருக்கிற இடத்துல நான் பொறந்திருக்கேன் அப்படிங்கிறத நினைக்கும்போது நான் பெருமைப்படுறேன். எங்க சித்தியும் சரி, எனக்கு நெறைய மோட்டிவேட் பண்ணுவாங்க. அதான் சொல்றேன். எங்க சித்தப்பா இல்லன்னா இந்த சரண் ராஜா இந்த இடத்துல இல்ல. நான் வந்து எங்க ஊர்லயே இருக்க ஸ்டார்ட்டிங்ல வந்து எலிமெண்டரி ஸ்கூல்ல ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில வந்து 1வதுலேருந்து 5வது வரைக்கும் படிச்சேன். அதுக்கப்புறம் வந்து 6 டூ 10 வந்து அரசு உயர்நிலைப் பள்ளி ஆர்.சுத்திப்பட்டி ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஊர்ல போய் படிச்சேன். இதுல ஒரு என்ன ஒரு ஒரு கிறுக்குத்தனமான ஒண்ணுன்னா, அந்த ஸ்கூல் டயத்துல அவ்வளவா படிக்க மாட்டேன். எதுக்கிட்டாலும் டீச்சர், சார்ஸ் எதுக்கிட்டாலும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
ம்.
அடிச்சாலும் சிரிப்பேன், திட்டுனாலும் சிரிப்பேன், பாராட்டுனாலும் சிரிப்பேன். அடி சிரிச்சுக்கிட்டு எது கேட்டாலும் சிரி கண்டுக்கவே மாட்டேன், படிக்கவே மாட்டேன், கண்டுக்கவே மாட்டேன். அலட்சியமா தான் இருப்பேன் படிப்புல. அதுக்கப்புறம் தான் ஒரு நம்ம படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. நான் 9வதுல ஃபெயில் ஆயிட்டேன்.
ஓ!
நானும் அதான் ஏன் இத நான் சொல்றேன்னா, ஃபெயில் ஆனா என்ன? அடுத்த தடவ நல்லா படிக்கணும். அதுக்காக வேண்டி நான் சொல்றேன் இத. நான் 9வது படிக்கும்போது ஃபெயில் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப படிச்சுட்டு, திரும்ப 10த் படிக்கும்போது நான் மேத்ஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தேன். பப்ளிக்ல.
எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆ அது என்ன ஆயிடுச்சுன்னா, அது மறைஞ்சிடுச்சு. நான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்ததுல. மேத்ஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தேன்.
ஸோ உங்களுடைய செட்ல மத்த இடத்துல எல்லா இடத்துலயுமே நார்மலா சரண் ராஜா வந்து சைலண்டா ஒரு சமத்தான பையனா? இல்ல சேட்டை பிடிச்ச பையனா?
இல்ல, நான் சைலன்ட்டா தான் இருப்பேன். யார்ட்டயும் அவ்வளவா பேச மாட்டேன். யாரும் என்ட்ட பேசுனாங்கன்னா நான் வந்து பேசுவேன். ஆனா நான் ஒரு குறும்புத்தனமான பையன் தான். ஆனா எல்லார்ட்டயும் என்னுடைய குறும்புத்தனத்த வச்சுக்க மாட்டேன். இப்போ என்ட்ட குளோஸா இருந்தாங்கன்னா, அவங்கள்ட்ட செல்லமா விளையாடுவேன். கிண்டல் பண்ணுவேன் அவங்கள. மத்தபடி மத்தவங்கள்ட்ட யாரும் அப்படி இருக்க மாட்டேன் நான். எதுனாலும் அமைதியா தான் இருப்பேன். வருத்தமா இருந்தாலும் எனக்குள்ள தான் வச்சுக்குவேன். சந்தோஷமா இருந்தாலும் எனக்குள்ள தான் வச்சுக்குவேன்.
இப்போ சரண் ராஜா அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே தெரியுது. இன்னும் வந்து சரண் ராஜா வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். அடுத்தடுத்துன்னு வந்து நீங்க நெறைய படத்துலலாம் பாட்டெல்லாம் பாடணும். அந்த பாட்டு எல்லாம் நாங்கலாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கண்டிப்பா வாழ்த்துறோம்.
கரெக்ட்டா.
நன்றி சார்.
நன்றி.